மலையாள சினிமாவின் இளம் நடிகர்களில் முக்கியமானவர் பகத்பாசில். மலையாள சினிமாவின் மிக சிறந்த நடிகர்கள் வரிசையில் இவரது பெயரும் நிச்சயம் இடம்பெறும். ஒரு படத்தில் சில நிமிடமே வந்து போகும் கதாபாத்திரமாக இருந்தாலும் படம் பார்க்கும் ரசிகர்கள் அனைவரும் தன்னுடைய நடிப்பை ரசித்து பேசும் வகையில் அந்த கதாபாத்திரத்துக்கு உயிரூட்டும் நடிப்பை வழங்கி விடுவதில் பகத்பாசில் வல்லவர். ஆனால் அவரது சினிமா ஆரம்பம் தோல்வியில்தான் தொடங்கியது. மிகப்பெரிய இயக்குநரின் மகனாக இருந்ததால் அவருக்கு சினிமாவில் நுழைவது ஒன்றும் பெரிய விஷயமாக இருக்கவில்லை. தன்னுடைய தந்தை பாசில் இயக்கத்திலேயே தன்னுடைய திரை வாழ்க்கையை தொடங்கினார் பகத்பாசில். 2002ஆம் ஆண்டு வெளியான கையெத்தும் தூரத் என்ற படம் வெற்றியடையவில்லை. அதே நேரம் பகத்பாசில் மீதான விமர்சனம் அதிகமாக எழுந்தது. இயக்குநரின் மகன் என்பதால் எந்த தகுதியுமின்றி சினிமாவுக்குள் நுழைந்து விடலாமா என்பது போன்ற விமர்சனங்களையும் கூட பகத்பாசில் சந்தித்தார். அந்த விமர்சனம் அவரை 7 ஆண்டு காலம் சினிமாவை விட்டு ஒதுங்க செய்தது. அதன் பிறகு தன்னை சிறந்த நடிகர் என்று பலமுறை இந்த உலகுக்கு அவர் பறைசாற்றி விட்டாலும் கூட தன் முதல் படத்துக்கு பிறகு தந்தையின் இயக்கத்தில் அவர் நடிக்கவே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நான் ஒரு மிகப்பெரிய இயக்குநரின் மகன். என்னுடைய நடிப்பு சரியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் நடித்து கொண்டு தான் இருப்பேன். அதை ரசிகர்கள் பார்க்க வேண்டியது அவர்கள் தலையெழுத்து என்று பகத்பாசில் நினைக்கவில்லை. ரசிகர்கள் விரும்பும் நடிகனாக எதிர்மறை விமர்சனங்களை நேர்மறை விமர்சனங்களாக மாற்ற எண்ணினார். தன் முதல் படத்துக்கு பின் ஏற்பட்ட 7 ஆண்டு இடைவெளியில் அவர் தன்னை சினிமாவுக்காக செதுக்கிக் கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். 2009ஆம் ஆண்டில் கேரளா கபே என்ற அந்தாலஜி படத்தின் வாயிலாக மீண்டும் மலையாள சினிமாவில் அடியெடுத்து வைத்தார். ஆனால் இந்த முறை கதாநாயகனாக அல்ல, தன்னை பல படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் இணைத்து கொண்டு நடிப்பை மெருகேற்றினார். 2012ஆம் ஆண்டு வெளியான 22 ஃபீமேல் கோட்டயம் என்ற படம் பகத் பாசிலின் வேறொரு கோணத்திலான நடிப்பை வெளிப்படுத்தியது. வளர்ந்து வரும் எந்த இளம் நடிகரும் ஏற்றுக்கொள்ள தயங்கும் கதாபாத்திரத்தில் எதிர்மறை நாயகனாக நடித்திருந்தார். 2013ஆம் ஆண்டு மட்டும் 13 படங்களில் நடித்த பகத்பாசில் அதில் பெரும்பாலான படங்களில் கதாநாயகன் வேடம் ஏற்றிருந்த போதிலும் ஓரிரு படங்களில் சிறு சிறு வேடங்களை இயக்கவும் தயங்கவில்லை.
இந்த காலகட்டத்தில் வெளியான அன்னாயும் ரசீலும், நார்த்து 24 காதம், 2016ஆம் ஆண்டு வெளியான மகேஷின்ட பிரதிகாரம் போன்ற படங்கள் பகத் பாசிலின் நடிப்புத் திறனை ரசிகர்களுக்கு பறைசாற்றிக் கொண்டே போனது. 14ஆம் ஆண்டு வெளியான தொண்டி முதலும் திரி சாட்சியும் திரைப்படத்தில் ஒரு திருடனின் மனோபாவத்துடனே நடித்திருந்தார். அந்த படம் அவருக்கு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதை பெற்றுத் தந்தது. அது மட்டுமல்ல, தமிழில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான வேலைக்காரன் படத்தில் நடிக்கும் வாய்ப்பையும் உருவாக்கியது. 2021ஆம் ஆண்டு பகத்பாசில் நடிப்பில் வெளியான மாலிக் திரைப்படம் வெற்றியடையவில்லை. ஆனால் அவருக்கு தமிழ், தெலுங்கு மொழிகளில் பட வாய்ப்புகள் வரத் தொடங்கியது. தெலுங்கில் அவர் நடித்த புஷ்பா பார்ட் 1 திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்தில் கடைசி 20 நிமிடங்கள் மட்டுமே வந்தாலும் தன்னுடைய அலட்சியமான நடிப்பால் அனைத்து ரசிகர்களையும் கவர்ந்து விட்டிருந்தார். தற்போது அந்த படத்தின் இரண்டாம் பாகத்திலேயும் நடித்து கொண்டிருக்கிறார். மேலும் தமிழில் விக்ரம், மாமன்னன் போன்ற வெற்றி படங்களில் நடித்திருந்தார். தற்போது வடிவேலுடன் இணைந்து மாரிசன் என்ற படத்திலும் ரஜினிகாந்துடன் வேட்டையன் என்ற படத்திலும் நடித்து கொண்டிருக்கிறார். இப்படி தமிழ், தெலுங்கு மொழிகளில் பிஸியான காரணத்தால் பகத் பாசிலால் தனது தாய்மொழியான மலையாளத்தில் கவனம் செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. கடந்த ஆண்டு மலையாளத்தில் வெளியான பாச்சுவும் அற்புத விளக்கும், தூமம் ஆகிய இரண்டு படங்களும் வந்த சுடே தெரியாமல் போய்விட்டன. இந்த ஆண்டு தமிழ், தெலுங்கு மொழிகளில் பிஸியாக நடித்து கொண்டிருப்பதால் அவரது கைவசம் ஆவேசம் என்ற ஒரே ஒரு மலையாள படம் மட்டுமே உள்ளது. இது அவரது மலையாள மொழி ரசிகர்களுக்கு பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆவேசம் திரைப்படத்தில் உள்ளூர் தாதா கதாபாத்திரத்தில் பகத் பாசில் நடிக்கிறார். இந்த படத்தை ரோமன்சம் என்ற மிகப்பெரிய வெற்றி படத்தை இயக்கிய ஜீத்து மாதவன் இயக்குகிறார். இந்த படம் வருகிற ஏப்ரல் மாதம் வெளியாக இருக்கிறது. இதைத் தவிர கரத்தே சந்திரன் என்ற திரைப்படத்தில் நடிக்கிறார். மகேஷின்ட பிரதிகாரம் திரைப்பட இயக்குனர் திலீஷ் போத்தனிடம் உதவி இயக்குநராக இருந்த ராய் என்பவர் இந்த படத்தை இயக்குகிறார். இதற்கான அறிவிப்பு படத்தலைப்புடன் சமீபத்தில் வெளியானது. இந்த படமும் அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு தான் வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. தமிழ், தெலுங்கு என்ற பிற மொழி படங்களில் நடித்து வருவதால் மலையாளத்தில் சரிவர கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலையில் பகத் பாசில் உள்ளார். இனி வரும் காலங்களிலாவது மலையாள படங்களின் ரசிகர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதிக மலையாள படங்களில் நடிக்க வேண்டும் என்பதே கடவுளின் தேச மக்களின் விருப்பமாக உள்ளது.